அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தி இரண்டு ஒப்புரவு அறிதல் இருநூத்தி பதினெட்டாவது குறள். இடன் இல் பருவத்தும் ஒப்புரவுக்கு ஒல்கார் கடன் அறி காட்சியவர். தாம் செய்வனவற்றை நன்கு அறிந்த அறிவுடையோர் தமக்கு செல்வம் இல்லாத காலத்திலும் பிறருக்கு உதவி செய்வதற்கு மனம் தளர மாட்டார்கள். மற்றவையெல்லாம் ஒழிந்தாலும் இது ஒழியார் என்பதாகும். இடம், பொருள், ஏவல் இவை எல்லாம் ஒழிந்தாலும் ஒப்புரவு செய்தலை ஒழியார். செல்வம் இல்லாத காலத்திலும் ஒப்புரவு செய்ய வேண்டும் என்பது கருத்து. செல்வம் சுருங்கிய போதும் வறுமை வந்தாலும் கொடுப்பதை நிறுத்த மாட்டார்கள், கொடுக்காமல் இருக்க மாட்டார்கள் என்பது பொருள். இருக்கும்போது செய்வதை விட இல்லாத போது செய்வது உயர்குணம் என்று உயிர்த்தன்மை அறிந்து குறிப்பிட்டுள்ளார். எல்லாம் போனாலும் கொடுக்கும் குணம் போகாது, உயர்குணம் அது என்று விளக்குகிறார். இக்குறளால் வறுமையால் ஒப்புரவு ஒழிதல் பாற்றன்று என்பது கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.